So கடக ராசிக்கு வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் அடுத்து 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் பணம் சார்ந்து ஒரு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆல்ரெடி அதுதான் பிரச்சனையாக இருக்குது எங்கள் ரெண்டு பேருக்குள்ள, நல்லதாக இருக்கும். படிப்பையும் பார்த்துட்டு இதையும் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா படிப்பில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவு, தோல்வியை சந்திக்க நேரிடும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக உங்களுக்கு அது விருட்சமாகக்கூடிய வேலைகள் அதுக்கு அடுத்தடுத்து தானாக நடக்க ஆரம்பிச்சிடும். அதற்கான சில நபர்களும் உங்களோட கூட்டு சேருவாங்க. aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடக ராசிக்கு அடுத்து 30 நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். பிஃபோர் that, நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வோம். இந்த பதிவை இந்த நேரத்தில் பார்க்க வச்ச பிரபஞ்சத்துக்கு நீங்கள் நன்றி சொல்லும் விதமாக நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள் ஏதாவது இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நடக்கும்ன்ற நம்பிக்கையோட. ஸோ இப்போ நம்ம வந்து கடக ராசிக்கான அடுத்த 30 நாட்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் என்னவா இருக்க போகுது அப்படின்றத பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ கடக ராசிக்கு வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் அடுத்து 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களோட வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான நாட்களை கொண்டு போக போகுது அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டகரமாக இருக்க போகுது உங்களோட வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில். நீங்கள் வந்து டெம்ப்ரவரியாக ஒரு வேலை செஞ்சிட்ருக்கேன், அது பெர்மனெண்ட் ஆவணான்னு எனக்கு தெரியல, அதற்கான அதிர்ஷ்ட காற்று வாய்ப்பு எனக்கு திரும்பமா தெரியல அப்படின்லாம் ஒரு கேள்விகளோடு இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய 30 நாட்களை நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. அப்போ உங்களால் பெர்மனெண்ட்டாக ஆகிட முடியும் அதனுடைய ஜாபில். சில பேர் கவர்மெண்ட் ஜாப்க்கெலாம் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க, கவர்மெண்ட் ஜாபே டெம்ப்ரவரியாக பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அடுத்த 30 நாட்கள் நீங்கள் தீவிரமாக முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெர்மனெண்ட் ஆகிடும், கவர்மெண்ட் ஜாபும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் இன்னொன்று, தொழில் சார்ந்த விஷயங்கள். தொழிலில் இருக்கிறவங்க உங்களுடைய சேவிங்ஸை வந்து தொழிலில் போட்டு முடக்கிட்டேன், எனக்கு அதனுடைய அவுட்கமே இன்னும் வராமல் இருக்குது, ப்ராஃபிட்டே வராமல் இருக்குது அப்படின்னு நினச்சிருப்பீங்க இல்லையா, கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் உங்களுடைய தொழிலை கண்ணும் கருத்துமாக கண்டிப்பாக செய்யும் போது நீங்கள் சேவிங்ஸை வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அதனுடைய ப்ராஃபிட் உங்களுக்கு அதுக்கு டபுள் மடங்காக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அப்போ வரக்கூடிய அடுத்த 30 நாட்கள் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு ஃபேவராக இருக்கும் வேலை தொழில் சார்ந்த விஷயங்களை. அதை நீங்கள் எப்படி கொண்டு போக போகிறீங்க அப்படின்றது தான் விஷயம். ஸோ கான்ஃபிடண்ட்டாக கொண்டு போனீங்கன்னா, டிட்டர்மினேஷனோட செஞ்சிங்கன்னா நிச்சயமாக உங்களால் அந்த அவுட்கம்மை எடுக்க முடியும், நீங்கள் எதிர்பார்க்குற அவுட்கம்மை.
ஸோ கடக ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு லவ் ஆர் மேரேஜ் ரிலேஷன்ஷிப் அடுத்த 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் பணம் சார்ந்து ஒரு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆல்ரெடி அதுதான் பிரச்சனையாக இருக்குது எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அப்படின்னா அந்த பிரச்சனை சுமூகமாகும். ஸோ ஆனால் அதுக்கு நீங்கள் தான் மெனக்கெடணும் அப்படின்னு இருக்குது. ஸோ அதுக்கு கொஞ்சம் மெனக்கெட்டிங்கன்னா கண்டிப்பாக சுமூகமாகும். ஆனால் அப்படிலாம் இல்லை, நல்லா தான் போகுது, பணம் ரீதியான எந்த டீலிங்ஸும் இல்லை எங்களுக்குள்ளே அப்படின்ற போது அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் பணத்தை பேஸ் பண்ணி உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு சில மனக்கசப்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா, இன்கேஸ் உங்கள் பார்ட்னர் விட்டு கொடுத்து போகலனாலும் நீங்கள் கொஞ்சம் இமோஷ்னலாக விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா ஸோ தேவையில்லாத பாதிப்புகளை நீங்கள் தவிர்த்துடலாம் அப்படின்னு இருக்குது. நிறைய பேர் உங்கள் பார்ட்னருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பீங்க பணம் ரீதியாக. ஸோ அதை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கும் உங்கள் பார்ட்னர்கிட்ட இருந்து. ஸோ அதற்கான விஷயங்களும் நடக்கும். ஸோ இந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கிறவங்க, ஆசைப்படுறவங்களுக்கு இந்த பணம் ரீதியான விஷயங்கள்லாம் சுமூகமாக போகும். மறுபடியும் நல்லா போயிட்டுருக்கு, பணம் ரீதியான டீலிங்லாம் இல்லைன்றவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுனாலும் அவங்க கேட்டு உங்களால் செய்ய முடியலனாலும் அதை முடிஞ்ச அளவுக்கு நல்ல விதத்தில் அவங்கக்கிட்ட கன்வே பண்ணுறது நல்லது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நிறைய உங்களுக்கு வந்து பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். மற்றவங்களாம் வந்து செய்யக்கூடிய வேலையை கூட உங்கள் தலை மேலே கட்டிடுவாங்க. நீங்கள் நல்லா செய்வீங்க, திறமையாக செய்வீங்க, இந்த ஒரு விஷயத்தை வச்சு உங்களுக்கு அதிகப்படியான வேலைகளை கொடுத்துருவாங்க. உங்களோட ஆஃபீஸாக இருக்கட்டும், உங்களுடைய வீடாக இருக்கட்டும். ஸோ எல்லாத்தையும் நீங்கள் வந்து நீங்கள் தான் ஹேண்டில் பண்ணணும். ஆனால் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க. ஸோ பர்ஃபெக்டாக செஞ்சு உங்களுக்கான ஒரு பேரை தக்க வச்சுப்பீங்க. அப்போ உங்களுக்கான பேரை தக்க வச்சுக்கிறதுக்கும் நீங்கள் யாருன்னு காட்டக்கூடிய வகையில் இந்த அடுத்த 30 நாட்கள் இருக்க போகுது. ஸோ உடம்பையும் பார்த்துட்டு உங்களோட கடின உழைப்பும் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வேல்யூ உங்களை சுற்றி இருக்கிறவங்களுடைய மத்தியில் அதிகமாகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ கடகராசி அடுத்த 30 நாட்கள் பணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது பணம் சார்ந்த ஒரு கன்ஃபியூஷன் இருந்திருக்கும். ஆழ் மனதில் ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷனும் தெளிவற்ற தன்மையும் ஒரு விதமான பய உணர்வும் இருந்திருக்கும். அதெல்லாம் அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் உங்களுக்கு கிளியர் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். தெளிவான ஒரு சிந்தனை ஏற்படும். இதுதான் நம்ம பண்ணணும் பணம் சார்ந்த விஷயங்கள்ல, இது தாண்டி வேற எதுவும் பண்ணக்கூடாது, இதுதான் சரியா இருக்கும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டியான மைண்ட் செட்டுக்கு வந்து வருவீங்க. இது அடுத்த 30 நாட்கள் உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ ஓவரால் கடகராசி அடுத்த 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது ஓவரால் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக டெவலப்மெண்ட்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டை நீங்கள் நிச்சயமாக பார்க்கலாம். ஸோ நிதானமாக பொறுத்திருந்து அண்ட் செய்யக்கூடிய வேலைகளை ரசித்து பிடிச்சி செஞ்சீங்கன்னா வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கானதாக இருக்கும். அப்போ அடுத்த 30 நாட்கள் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது 6 மாதத்தில் உங்களுக்கு அதனுடைய வெற்றியை நீங்கள் நிச்சயமாக பார்க்கலாம். அந்த வெற்றி எல்லாரும் கொண்டாடக்கூடிய வெற்றியாக இருக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்காக இங்கே வருது. சிம்மராசி அடுத்து 30 நாள் உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ சிம்மராசி அடுத்த 30 நாள் வந்து ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்குது. ரெண்டு விதமான கேட்டகரி பீப்புள்ஸ்க்கு வந்து பார்க்கலாம். எப்படின்னா, இது வரைக்கும் உங்களுடைய தொழில் வேலையில் ஒரு மிகப்பெரிய அவமானத்தை சந்திச்சிருக்கீங்க, மிகப்பெரிய அடி விழுந்திருக்கு, ஆல்மோஸ்ட் தொழில் கைவிட்டு போகிற மாதிரி, வேலை கைவிட்டு போகிற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆனால் அது ஏன் நடந்தது, எதனால் நடந்தது, அதுக்கு யார் காரணம், எதுவுமே தெரியாமல் இருந்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் அதனுடைய காரணங்கள், காரணிகள் யார், என்ன என்ன விஷயங்கள் மிஸ்டேக் எல்லாமே அடுத்து 30 நாட்கள் உங்களுக்கு தெரிய வந்துடும் அப்படின்னு இருக்குது. கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அதான் சீக்ரெட்டாக இருக்கிற விஷயங்கள் வெளியே வந்துடும், ரிவீல் ஆகிடும். அண்ட் அந்த மாதிரிலாம் நான் இல்லை, எனக்கு நல்ல விதமாக தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க இன்னொரு கேட்டகரி இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக சீக்ரெட்ஸை மெயின்டைன் பண்ணணும்னு இருக்குது. உங்களோட தொழிலில் அடுத்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, வேலையில் அடுத்து என்ன ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, அதை எப்படி கொண்டு போகிறீங்க, உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்களை ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்கணும். நீங்கள் சீக்ரெட்டாக வச்சுக்கணும். இன்கேஸ் அதை எங்கன்னா நீங்கள் சொல்லி இருந்தீங்கன்னா அதனால் பாதிப்புகள் க்ரியேட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அடுத்த 30 நாட்கள். ஸோ உங்களோட வேலை தொழில் சார்ந்த விஷயங்களை யாருக்கிட்டேயும் ஷேர் பண்ணாமல் இருந்துட்டீங்கன்னா தப்பிச்சிட்டிங்க. ஷேர் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ அதை பண்ணிட்டோம், இப்போ என்ன ஆகும்னு தெரியலையே, பிரச்சனை வருமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது பயம் இல்லாமல் பண்ணிட்டோம், நாலு பக்கமும் யோசிங்க, வந்தால் என்ன பண்ணலாம், ப்ரிகாஷனாக இருந்துட்டால் நல்லது. ஸோ அடுத்து 30 நாட்கள் உங்களுக்கு இப்படி இருக்க போகுது. ஸோ சிம்ம ராசி உங்களுடைய காதல் திருமணம் சார்ந்த விஷயம் அடுத்து 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் நிதானமாக பொறுமையாக விட்டு கொடுத்து போயிடணும் அப்படின்றது. ப்ராஃபிட் வந்திருக்கு, எவ்வளோ ஏர்னிங்ஸ் வந்திருக்கு, இது எதுவுமே யாருக்கிட்டேயும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு இருக்குது. ஏன்னா அவங்களுடைய நாரதர் மாதிரி சில பேர் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் சொன்னால் போதும், அவங்க போய் வெளியில் மற்ற இடத்துல அவங்க பற்ற வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ நல்லா போயிட்டு இருந்தது கூட பிரச்சனைக்குரியதாக மாறிடும். ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்லேருந்தே நம்ம சிம்மராசிக்கு பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது. அடுத்து 30 நாட்கள் நீங்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக நிதானமாக எதையும் யார்ட்டையும் சொல்லாமல் நான் உண்டு என் வேலை உண்டு அப்படின்னு போயிட்டீங்கன்னா எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு நல்ல விதமாக போயிடும். விட்டு கொடுத்து போனாலும் பட் நான் தான் வந்து எனக்கு இல்லைன்னா என்னெல்லாம் நடக்குது தெரியுமா, நான் என்னெல்லாம் வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்கேன் தெரியுமா, நான் யார் தெரியுமா அப்படிலாம் நீங்கள் ஒரு ஆட்டிடியூட் காமிச்சிங்கன்னா ஸோ எல்லா விஷயத்துலையும் அது அடி வாங்கும், உங்களுக்கு பாதிப்புகள் உருவாகும்னு இருக்குது. பணம் ரீதியான விஷயங்களும் அதான். பணம் ரீதியான விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். நீங்கள் என்ன உழைக்கிறீங்களோ அதற்கான ஊதியம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். அதை நீங்கள் வெளியே சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அடுத்து 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய பேர் உங்களை தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க, யார் உங்களை எப்படா உங்களை வீழ்த்தலான்னு நினைக்கிறாங்க, உங்களை அசிங்கப்படுத்தலான்னு நினைக்கிறாங்க அப்படின்னு இருக்கிறாங்களோ, ஸோ அவங்களாம் கண்டிப்பாக அவங்களோட தப்பை உணரக்கூடிய காலமாக அடுத்த 30 நாட்கள் நிச்சயமாக வந்து இருக்கும். அந்த மாதிரிலாம் எனக்கு இல்லை, என்னை சுற்றி நல்லா இருக்கிறாங்க, நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களை வந்து பின்னாடி வேறு மாதிரி பேசவும் உங்களை அவமானப்படுத்துறதுக்கும் ரெடியாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதுவும் சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பணத்துக்காக உங்களோட தேவைக்காக தான் இருக்கிறாங்கன்ற மாதிரி கூட இருக்குது. ஸோ அது அடுத்து 30 நாட்கள் உங்களுக்கு அது யார் யார் என்னென்ன கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இருக்குன்னா கடவுள்கிட்ட வேண்டுங்க. கண்டிப்பாக அடுத்த 30 நாட்கள்லேயே உங்கள் கூட இருக்கிற நல்லவங்க கெட்டவங்க நல்லது கெட்டது எல்லாத்தையும் காமிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி உங்களுடைய பாதையை சீரமைச்சிட்டு போகலாம். ஸோ சிம்ம ராசி ஓவரால் அடுத்து 30 நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது நம்ம ஓவராலே நம்ம வந்து பார்த்துட்டோம் ஆல்மோஸ்ட். இருந்தாலும் திருப்பியும் வர்றதும் அதே தான். இழந்ததை நினச்சி வருத்தப்படாதீங்க, இழந்த வாழ்க்கையை நினச்சி வருத்தப்படாதீங்க. ஆர் பழைய கடந்த கால நல்ல வாழ்க்கை மாதிரி இப்போ ப்ரெசண்ட்டில் எனக்கு அமையணும் இல்லை ஃப்யூச்சரில் அமையணும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் ஒரு சன்னியாசி மாதிரி வாழ்ந்துடுறது நல்லது. நான் பாட்டுக்கு இருக்கேன், நான் பாட்டுக்கு என் வேலை செய்கிறேன், நான் தனியாக இருக்கேன், இப்படியே இருக்கேன், அமைதியாக இருக்கேன், அந்த மாதிரி போயிட்டால் நல்லது. ஸோ எல்லாரும் தேவை, எல்லா விஷயங்களும் தேவை, என்னை பற்றியும் நான் வெளியே சொல்லணும், என்ன எல்லாரும் புகழணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளும் ஒரு ஒரு விஷயங்களில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா சந்தோஷம், அது மெயினாக அதான் ஹாப்பியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், நீங்களே எல்லா பிரச்சனையும் எடுத்து போட்டுப்பீங்க. ஸோ அந்த சந்தோஷத்தெல்லாம் கொஞ்சம் அப்படி பாஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த பக்கம் சன்னியாசி வாழ்க்கைக்கு கொஞ்சம் வந்தீங்கன்னா அடுத்த 30 நாட்கள் மட்டும் கண்டிப்பாக பேர் ஆபத்துகள், தேவையில்லாத பேர் அழிவுகள் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பெரிய விஷயங்கள், பிரச்சனைகளை நீங்கள் முறியடிச்சிடலாம், நடக்காமல் பார்த்துக்கலாம் அடுத்த 30 நாட்களில்.
அடுத்து 30 நாட்கள் கன்னி ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பிஃபோர் that, நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வோம். இந்த தருணத்தில் இந்த வீடியோவை பார்க்க வச்ச பிரபஞ்சத்துக்கு நீங்கள் நன்றி சொல்லும் விதமாக நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட வேண்டுதல்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நடக்கும்ன்ற நம்பிக்கையோட கன்னி ராசிக்கான அடுத்து 30 நாட்களுக்கான ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ கன்னி ராசி வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் அடுத்த 30 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது வாயுள்ள பிள்ளை பிழைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக பேசுகிறீங்களோ, எந்த அளவுக்கு உங்களுக்கு என்னதான் திறமையே இருந்தாலும், ஆனால் அந்த திறமையை நீங்கள் தான் வெளியே சொல்லணும். அதை சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் வெறும் ஹார்ட் ஒர்க்கே பண்ணிக்கிட்டு உங்கள் திறமையை வந்து செயலே காமிச்சிட்டு இருந்தால் யாருக்கும் அது வந்து வெளியே தெரியாது. ஸோ இப்போ வந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட திறமை என்னன்னு அவங்களே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி உங்களோட திறமைகள் என்னன்றது நீங்களே வெளியே சொல்ல ஆரம்பித்தா மட்டும்தான் உங்களுக்கு மேற்கொண்டு நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்து வரும். அண்ட் இப்போ நீங்கள் செஞ்சிட்ருக்க ப்ராஜெக்ட்ஸ் கூட உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுறதுக்கும் ஏதாவது ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும். அப்போ அதற்குரிய நபர்கள்கிட்ட நீங்கள் கரெக்டாக பேசணும். உங்களால் என்ன பண்ண முடியும், எந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செய்ய முடியும் உங்களோட வேலை தொழில் சார்ந்த இடங்களில், அதாவது தொழில் செய்கிறீங்கன்னா கூட உங்களுடைய எம்ப்ளாயி ஸ்டாஃப்ஸ் கிட்ட உங்களை பற்றி நீங்கள் தான் அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லணும். அண்ட் அவங்க சைட்லேருந்து என்ன தேவை உங்களுக்கு அப்படின்றதையும் நீங்கள் தான் கரெக்டாக வந்து சொல்லணும். ஸோ இந்த மாதிரியான கான்வர்சேஷன் வைக்கிறீங்க, இந்த மாதிரியான அந்த பேச்சாற்றல் இருக்குது, இந்த அடுத்த 30 நாட்கள் இப்படி ஒரு பேச்சாற்றலோடு நீங்கள் வந்து உங்களுடைய தொழிலை கொண்டு போகிறீங்க, உங்களோட துறையை கொண்டு போகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய துறையில் நல்ல சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. நல்ல கொலாபரேஷன் இதனால் ஏற்படும். உங்களோட பேச்சால் நல்ல கொலாபரேஷன்ஸ், நல்ல ஒரு கொலீக்ஸ் உங்களோட நல்ல ஒரு பாண்டிங் சேர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு அடுத்த கட்டம் உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு தயாராக இருக்கும். ஸோ அடுத்த 30 நாட்கள் நீங்கள் இந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு இருக்குது. ஸோ கன்னி ராசி காதல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அடுத்த 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படி இது பார்க்கும்போது, நீங்கள் எந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சரி, அந்த ரிலேஷன்ஷிப் மேலே ஒரு அவநம்பிக்கை, ஒரு இன்செக்யூர்டான ஒரு ஃபீலிங்ஸ், அண்ட் வந்து அவங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ, இல்லை வந்து ஆல்மோஸ்ட் நம்ம விட்டுட்டு போயிட்டாங்களோ, நம்ம கூட வந்து இப்போ ஒரு கனெக்ஷன் வந்து இல்லையோ, அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஒரு கனெக்ஷன் இல்லையோ, எல்லாமே வந்து ஒரு மாதிரி உங்களுக்கு பிளைண்ட் ஃபோல்டாக இருக்கும். உங்கள் பார்ட்னரை பற்றி எந்த ஒரு புரிதலும் இல்லாமல் ஒரு கிளாரிட்டியும் கிடைக்காம இருந்திருப்பீங்க. இது வந்து சமீப காலமாக ஒரு 8 வாரங்களா இல்லை 8 மாதங்களாக கூட அது வந்து இருக்கும். ஒரு இடைவெளி அதிகமாக இருக்கும். அண்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றதும் உங்களுக்கு தெரியாது. ரிலேஷன்ஷிப்பில் ஒரு கம்ஃபர்ட் ஜோனே இருந்திருக்காது இல்லையா? அதுலலாம் ஒரு தைரியம், தெம்பு, மன வலிமை கிடைக்கிற மாதிரியான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த இன்ஃபினிட் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. முடிவும் இல்லை முதலும் இல்லை, அந்த மாதிரி சிவ தத்துவம் மாதிரி இருக்கும். ஸோ அந்த லூப் ஹோல் மாதிரி உங்களுக்கு வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது அடுத்த 30 நாட்கள் அப்போ நீங்கள் இதுதான் முடிவு அப்படின்னு கன்சிடர் பண்ணி வச்சுருப்பீங்களா, அதெல்லாம் முடிவு இல்லை, இங்கே ஒரு ஆரம்பம் இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் நம்பிக்கை கொடுக்கக்கூடியதா, தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியதா எல்லாமே மாற இருக்குது. அதனுடைய சூழல்கள் எல்லாம் மாற இருக்குது அடுத்த 30 நாட்கள் அப்படின்றது உங்களோட ரீடிங்கில் தெரியுது. ஸோ கூட்டு முயற்சியும் வெற்றி அளிக்கும். அதாவது பணம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அடுத்து 30 நாட்கள் நீங்கள் எதை விதைக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அடுத்து 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க யாராவது உங்களை காயப்படுத்தியிருக்காங்க, உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க, உங்களை புரிஞ்சிக்காமல் போயிட்டாங்க அப்படின்னா திரும்பியும் வந்து சேர்றதுக்கான காலமாக நிச்சயமாக வந்து இருக்கும். அண்ட் ஃபேமிலியில் வந்து நிறைய பேருக்கு ஃபேமிலியே உங்களை கேட்டு ஒரு வித முக்கியமான முடிவுகளை எடுப்பாங்க. உங்களை ஹானர் பண்ணுவாங்க. நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும், இந்த பொண்ணு சொன்னால் கரெக்டாக இருக்கும், அந்த மாதிரி உங்களை வந்து கேட்டு முடிவு எடுப்பாங்க. அண்ட் உங்களுக்கு இழந்த ஃபேமிலிக்குள்ளே நல்ல ஒரு மரியாதை இருந்தது, சமீப காலமாக அதெல்லாம் எனக்கு போயிடுச்சு, மரியாதையே போயிடுச்சு, இழந்துட்டேன், என்னுடைய டிக்னிட்டி இழந்துட்டேன் ஃபேமிலிக்குள்ளே அப்படிலாம் நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த டிக்னிட்டி திரும்பவும் கிடைக்கும் உங்களுக்கு. இது ஃபேமிலிக்குள்ளே மட்டும் தானே, அப்போ ப்ரொஃபஷனல் லைஃப்பில் எதுவும் சேஞ்சஸ் இருக்காதான்னு கேட்டிங்கனாலும் ப்ரொஃபஷனல் லைஃப்பில் நீங்கள் என்ன ஆசைகள் இருந்திருக்கோ, ஒரு 6 வருஷம் முன்னாடியோ 6 மாதம் முன்னாடியோ ஒரு ஆசை உங்களுக்கு உருவாயிருக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்பில் நான் இதை பண்ணணும்னு, அது உங்களுக்கு அடுத்த 30 நாட்களில் சாத்தியமாகும் அப்படின்னு இருக்குது. ஸோ ஓவரால் கன்னி ராசிக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கும்போது, பொறுமையுடனும் நிதானத்துடனும் விட்டு கொடுத்தும் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஹீலிங் கிடைக்கும். அடுத்த 30 நாட்கள் மிகப்பெரிய ரெக்கவரி கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஹீல் பண்ணக்கூடிய அளவில் யாராவது ஒரு நல்ல பார்ட்னர், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பார்ட்னரோ, ஒரு லவ் பார்ட்னரோ, இல்லை மேரேஜ் பார்ட்னரோ, ஒரு business partner, whatever it is, யாரோ ஒருத்தர் உங்களுக்கு வந்து ஹீலிங் கொடுக்குற அளவுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் உருவாகும். ஸோ இதுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் சாக்ரிஃபைஸ் மைண்ட் செட் தான். தியாகம் மனப்பான்மை, விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற ஒரு உணர்வு, இது இருந்தால் போதும், அடுத்த 30 நாட்கள் உங்களுக்கு தேவையானது கிடைக்கும்.